வண்ணமயில் மேலிருக்கும் வள்ளல் கையில் வேல் இருக்கும், வாழ்வினில் விளைந்திருக்கும் வினைகளை வேரறுக்கும். வண்ணமயில் மேலிருக்கும் வள்ளல் கையில் வேல் இருக்கும், வாழ்வினில் விளைந்திருக்கும் வினைகளை வேரறுக்கும். வண்ணமயில் மேலிருக்கும். விண்ணவரும் மன்னவரும் எண்ணவரும் தெய்வமடா. விண்ணவரும் மன்னவரும் எண்ணவரும் தெய்வமடா. விண்ணவரும் மன்னவரும் எண்ணவரும் தெய்வமடா. வரம் தரும் பெருமானை வணங்குதல் தெய்வமடா. வண்ணமயில் மேலிருக்கும் வள்ளல் கையில் வேலிருக்கும், வாழ்வினில் விளைந்திருக்கும் வினைகளை வேரறுக்கும். 12 கண்ணிருக்கும் பார்வையிலே கனிவிருக்கும். 12 கண்ணிருக்கும் பார்வையிலே கனிவிருக்கும், பேரருள் தேன் சுரக்கும் கருணையே மனம் உருக்கும். 12 கண்ணிருக்கும் பார்வையிலே கனிவிருக்கும், பேரருள் தேன் சுரக்கும் கருணையோ மனம் உருக்கும். 12 பதம் துதிக்கும் தொண்டருக்கு துணை இருக்கும். 12 பதம் துதிக்கும் தொண்டருக்கு துணை இருக்கும். தென்பழனி வேலனுக்கு எந்த தெய்வம் இணை இருக்கும். தென்பழனி வேலனுக்கு எந்த தெய்வம் இணை இருக்கும். வண்ணமயில் மேலிருக்கும் வள்ளல் கையில் வேல் இருக்கும், வாழ்வினில் விளைந்திருக்கும் வினைகளை வேரறுக்கும். வண்ணமயில் மேலிருக்கும் வள்ளல் கையில் வேலிருக்கும், வாழ்வினில் விளைந்திருக்கும் வினைகளை வேரறுக்கும். வண்ணமயில் மேலிருக்கும் வள்ளல் கையில் வேலிருக்கும், வாழ்வினில் விளைந்திருக்கும் வினைகளை வேரறுக்கும்.